ஒரு 4 வரி பாரதியார் பாடல், திருக்குறள் 2 குறள்கள் மட்டும்தான். உங்கள் அனைவருக்கும் பொருள் தெரியும். ஆனால் அதை வாழ்க்கைக்கு பயன்படுத்துகிறீர்களா என்பதுதான் பெரிய கேள்வி. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வேடிக்கை மனிதர்கள் நம்ம எல்லாமே காமெடின்னு சொல்லக்கூடியவங்க. இந்த நான் சொன்ன நிறைய இந்த பாடல் வரிய நிறைய பேச்சு போட்டியில மாணவர்கள் நிறைய இடத்துல நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா அதற்கான ஒவ்வொரு 2-3 வரி சொற்கள்ல இருக்கக்கூடிய கருத்தை உள் வாங்கி இருக்கிறீர்களா? அதுல ஏதேனும் ஒன்றை நீங்கள் செய்தாலும் நீங்களும் வேடிக்கை மனிதர்கள் தான். இப்போதாவது உங்களை நீங்கள் மாற்றிக் கொள்ளுங்கள். தேடி சோறு நிதம் தின்றே ஆக வேண்டும், அதுல மாற்றம் இல்லை. ஏன்னா உயிர் வாழணும்னா தேடி சோறு நிதம் தின்றே ஆக வேண்டும். ஆனால் மற்ற பல விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமா என்று யோசித்துக் கொள்ளுங்கள். சின்ன சிறுகதைகள் இப்போது கூட சின்ன சிறுகதைகள் உரையாடி கொண்டேதான் இருக்கிறீர்கள். சரி, அதை விட்டுருவோம். இப்ப என்னமே இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, வாழ்க்கையில பயன்படுத்திக்கோங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் திருக்குறள். இப்ப நம்மை பெற்றோர்கள் எல்லாம் இப்ப கொஞ்ச நாளா எல்லாரும் சொல்றாங்க, பெற்றோர்களையும் சரி ஆசிரியர்களும் சரி, மாணவர்களை ரொம்ப என்ன செய்யக்கூடாது, அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, ஒன்றுமே செய்யக்கூடாது. நேத்து கூட பேரண்ட்ஸ் மீட்டிங் என் பையனுக்கு போயிருந்தேன். அவங்க வேற எதுவுமே சொல்லல, நல்ல உணவு கொடுங்க, படிக்கிற அளவு படிக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு திருக்குறள், இடும்பைக்கு கொல் கலன் கொல்லோ, குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. உங்களுடைய வீட்டினுடைய தலைவர் உங்களுக்கு எப்படி இருக்கிறாங்க, உங்களுடைய குறைகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய அவங்களுடைய உடம்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இடும்பைக்கு கொல் கலன் கொல்லோ. இடும்பைன்னா என்னது? துன்பம். துன்பத்தால அவங்க உடம்பு நிறைந்திருக்கிறது. அந்த அவங்க துன்பத்தால தங்களுடைய உடம்பை நிறைத்துத்தான் உங்களை உங்களுடைய குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொண்டு அவர்கள் மூலமாக நீங்கள் இந்த உலகிற்கு வந்திருந்தாலும் அவர்களுக்கும் இந்த உலகிற்கும் உங்களால் ஆன நல்ல செயல்களை செய்யுங்கள் என்று சொல்கிறேன். இறுதியாக ஒரு செயல் செய்யும் போது நம்ம என்ன செய்யக்கூடாது, மகிழ்ச்சி கிடைக்கணும்னு நினைக்க கூடாது. அந்த செயலை செஞ்சு முடிச்சு சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த செயலை செய்யும் போதே நீங்க மகிழ்ச்சியா செய்யணும். ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யும். எந்த காலத்துல எந்த இடத்துல என்ன செய்யணுமோ அதை செஞ்சா ஞாலம் கருதினும் உலகத்தையே நாம் கைப்பற்ற வேண்டுமானாலும் கைப்பற்றிக் கொள்ளலாம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வழங்கிய பழனி அம்மா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பல்வேறு குறும்படங்களில் நடித்த தனலட்சுமி அக்கா அவர்கள் கவிதை வாசிப்பார்கள். அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
என்னுடைய கவிதையின் தலைப்பு புன்னகை. புன்னகை சிந்தும் எங்கள் டாக்டர் சந்திரமோகன் சார் அவர்களே, உங்களை எல்லாம் காத்த உங்கள் காவல் தெய்வமே, அருள் தந்த சுடர் விளக்கே, உங்கள் தாமரை பாதங்கள் கலை அறிவியல் கல்லூரியில் பட நாங்கள் என்ன பாக்கியம் செய்தோம். உங்கள் முகம் காலையில் உதிக்கும் சூரியனை போல் பிரகாசமானது. நான் தலைவர்களை பார்த்ததில்லை, ஆனால் எல்லா தலைவர்களையும் சேர்த்து ஒன்றிணைந்து ஒரே உருவம் எங்கள் டாக்டர் சந்திரமோகன் சார் அவர்களை பார்க்கிறேன். நான் விரும்பும், எல்லோரும் விரும்பும் டாக்டர் முதல்வர் ஐயா அவர்களே, அனுதினமும் பிள்ளைகளின் எதிர்காலத்தை வைகறை பொழிவதாக்க நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் எங்கள் அஞ்சா நெஞ்சன் முதல்வர் ஐயா அவர்களே, எங்கள் முதல்வர் ஐயா அவர்களே தலைமையில் கலை அறிவியல் கல்லூரி இயங்கிக் கொண்டிருப்பதை நினைத்து இரட்டிப்பு மகிழ்வுற்றோம். என் தகுதி என்னவென்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் எனக்குள் என்ன தகுதி இருக்கிறது என்று கலை அறிவியல் கல்லூரியில் எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தியவர். அந்த மாநிலங்களை அந்த உயர்ந்த மனிதர் யார் தெரியுமா? அவர்தான் அவர்களே. எனது நீண்ட நாள் கனவை நனவாக்கியவர். எனக்கு ரொம்ப நாள் பிடித்த பாடலை முதன் முதலில் மைக்கை பிடித்து என்னை மேடை ஏற்றி பாட வைத்து என்னை அழகுபடுத்த பார்த்தியவர். நான் நடித்த 12 குறும்படங்கள் டப்பிங் பேசியது இயக்குனர் அனித் அவர்கள் சொல்லி எனக்கு பொன்னாடை போட வைத்த புண்ணியவர்.
இந்த உயர்ந்த உள்ளம் படைத்தவர் பற்றி சொல்ல வேண்டுமானால், எளிமைக்கு ஒரு கர்ம வீரர் காமராஜர் போல், அன்பு காட்டுவதில் அன்னை தெரசா போல், ஆற்றலில் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா போல், பொறுமையில் அண்ணல் காந்தியடிகள் போல், அவர் பழகும் விதமும் யாரிடமும் எந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள். மொத்தத்தில் அவர்கள் அன்பான புன்னகையால் ராஜீவ் காந்தியை போல் அனைவரையும் அன்பால் குணத்தால் ஈர்த்து விடுகிறார்கள். என் இறுதி காலம் உள்ளவரை டாக்டர் முதல்வர் ஐயாவை மறக்கவே மாட்டேன். ஏனென்றால் கடவுள் எங்களுக்கு கொடுத்த மகத்தான பொக்கிஷம்.
முதல்வர் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம்.